இன்றும் நாளையும் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மிக கடுமையான மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதுதான் இல்லைங்க. வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கு. இதுல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாவட்டத்துக்கு மேல நம்ம ஒரு லிஸ்ட் போட்டிருக்கிறோம். அந்த மாவட்டங்கள் எல்லாமே வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்க போது அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செய்து உஷாரா இருங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், வெயில் மட்டும் இல்லைங்க, மழையும் காத்திருக்கு. பாருங்க, நேற்றைய தினங்கள்ல கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் நல்ல ஒரு மழை பொழிவு. அதற்கு முன்னாடியும் தென் மாவட்டத்துல மிகச்சிறப்பாக மழை பொழிவு மாலை மற்றும் இரவு நேரத்துல பதிவாயிருக்கு. நம்ம பகல் நேரங்கள்ல வெயிலை பத்தியும் பார்க்க போறோம். அதே சமயத்துல மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல வரக்கூடிய கனமழை பத்தி நம்ம பேச போறோம். அதனால நீங்க தலைப்பை பார்த்துட்டு ஓ வெயில் மட்டும்தான் போல, மழை இல்லை போல இருக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. மழையும் இருக்கிறது. அந்த மாவட்டத்தை பத்தி நம்ம நிறைய பேச போகிறோம். நீங்க மறக்காம நண்பர்களே ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு எல்லாமே டிஸ்பிளே ஆகும். பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையான பொருட்களையும் நீங்க வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே தமிழ்நாட்டுல இன்றைக்கும் நாளைக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது உறுதியா இருக்குங்க. அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஏன்னா பொதுவா வந்து நம்ம முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நாற்பது டிகிரி செல்சியஸையும் நம்ம தொட்டுட்டோம். வேலூர் மாவட்டத்தில் தான் முதல் முதல் முதலையாக இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமா வந்து பதிவாச்சு. அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமா பதிவாகிறது பார்க்கிறோம். ஆனா இதை விட இன்னும் மோசமான ஒரு வெயில் அப்படின்னா அது இன்னைக்கு தான் பதிவாக போகுது. நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் பகல் நேரங்கள்ல உச்சகட்ட வெப்பநிலை இந்த வருஷத்துல தமிழகத்துல பதிவாகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த பகல் நேர வெப்பநிலையானது ரொம்பவே மோசமாக இருக்கும். அதிக வெயில் பொறுத்த வரைக்கும், அதாவது எந்தெந்த மாவட்டத்தில் அதிக வெயில் இருக்கும், எங்கெல்லாம் அசௌகரியங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்ப நம்ம தெளிவா சொல்றோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டத்திலும் நாற்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாக வாய்ப்பு. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளிலும் பல்வேறு பகுதிகளை வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக கொடுமையாக இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதிக வெப்பம் பதிவாக வாய்ப்பு. கவனமா இருங்க. இந்த தாம்பரம் போன்ற பகுதிகளிலும் கடுமையான வெப்பம் இருக்கும். வேலூர் மாவட்டம் வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காட்பாடி, ஜோலார்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், அந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இங்க எல்லாம் அந்த மூணு மாவட்டமும் சேர்த்து அப்படியே நமக்கு வெப்பம் ரொம்ப தீவிரமா இருக்கும். களவாய், செம்மேடு, நிறைய இடங்கள் ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல பல பகுதிகளிலும் வெப்பம் அதிகரிக்கும்.
தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டத்திலும் ஆம்பூர், ஜோலார்பேட்டை மற்றும் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பகல் நேர வெப்பநிலை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. கடலூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக இன்றைக்கு வெப்பம் இருக்கும். கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டம் குறிப்பாக இந்த குறிஞ்சிப்பாடி, வடலூர், விருத்தாச்சலம், அதைத் தொடர்ந்து கடலூரினுடைய மேற்கு பகுதிகள் திட்டக்குடி, பெண்ணாடம், ஸ்ரீமுஷ்ணம், சிதம்பரம், புவனகிரி, சேத்தியத்தோப்பு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மற்றும் கடலூர் நகர பகுதிகளிலும் வெப்பம் தீவிரமடைந்து காணப்படும். விழுப்புரம் மாவட்டம் குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக இன்றைக்கு பகல் நேரங்களில் வெப்பம் பதிவாகும். விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மயிலம், திண்டிவனம் போன்ற பல்வேறு இடங்கள் மற்றும் தெற்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சின்ன சேலம், சங்கராதுர்கம், குறிப்பாக தியாகதுர்கம் தியாகதுர்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சங்கரா சங்கராபுரம் உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். ஆகவே எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த பகுதிகளில் வெப்பம் அதிகரிக்கும் அப்படிங்கிற முழு தகவலை இப்ப நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் முதற்கொண்டு அதிக வெப்பம் பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்டத்திலும் பகல் நேர வெப்பநிலை மிக தீவிரமாக இருக்கும். திருச்சி மிக மோசமான ஒரு வெப்பநிலை, திருச்சி சொல்லியே ஆகணும். திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பகல் நேரங்களில் நாற்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ். ரொம்ப அந்த முசிறி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தாத்தையங்கார்பேட்டை, மணப்பாறை, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் திருச்சிராப்பள்ளியில மிக கடுமையான வெப்பம் பகல்ல பதிவாகும். எச்சரிக்கையா இருங்க. திண்டுக்கல் மாவட்டம் மிக மோசமான ஒரு வெப்பநிலை. திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம், சின்னாலம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் வெப்பம் அதிகரித்து காணப்படும். கரூர், பஞ்சப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கடுமையான வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். நாமக்கல், ராசிபுரம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகளிலும், திருப்பூர், அவிநாசி, பல்லடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பலத்த மழை வாய்ப்பும் இருக்கு. அதே சமயத்துல நமக்கு வெயில் வாய்ப்பும் அதிகமா இருக்கு. ஏன்னா மழை பொறுத்த வரைக்கும் இந்த திருப்பூர், ஈரோடு பக்கம்லாம் மாலை இரவு நேரத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. வெயில் மட்டுமே சொல்றோம்னு நினைச்சுக்காதீங்க, மழையும் நமக்கு வந்து காத்திருக்கிறது. தென் மாவட்டங்கள், உள் மாவட்டத்துல அந்த திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர் போன்ற இடங்கள்ல இனி அடுத்து வரும் நாட்கள் அந்த மாலை இரவு நேரங்கள்ல பகுதியாக நமக்கு மழை பொழியவும் வாய்ப்புகள் சற்று இருக்கு. அதனால அதை பத்தி நம்ம நிறைய பேச போகிறோம். விருதுநகர் மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டத்துல குறிப்பா சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர், அருப்புக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக மோசமாக இருக்கும். விருதுநகர் மாவட்டங்கள் ரொம்பவே உஷாராக இருங்க. மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் விருதுநகரிலும் பதிவாக கூடும் நண்பர்களே. ஆகவே தமிழகத்தில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில இடங்கள்ல பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கு.
அதுதான் நம்ம ஏற்கனவே நேற்றைய தினங்கள் மாலை நேரத்துல நம்ம சொல்லியிருந்தோம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல மழை கிடைக்கும்னு. அதாவது அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் பதினைந்து வரைக்குமே நமக்கு மழை பொழிவு கொஞ்சம் தீவிரமாக தாங்க இருக்கு. அந்த டேட்ல நம்ம வந்து என்னைக்குமே நம்ம மாத்தினதே கிடையாது. ஆரம்பத்துல இருந்து ஏப்ரல் பிப்டீன் வரைக்கும் நமக்கு ரெயின்ஃபால் இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா என்ன, தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யாம, அதாவது குறிப்பிட்ட சில மாவட்டத்துல மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு போயிட்டு இருக்கு. இந்த நிலைமை சீக்கிரத்துல மாறும். பருவமழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த குறிப்பிட்ட சில மாவட்டத்தில் மட்டும் மழை பெய்யாம எல்லா மாவட்டங்களிலும் மழை வரணும் அப்படின்னா அதுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாகணும். அதற்கான சாதகமான சூழ்நிலையும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. கேரளா, கர்நாடக மாநிலங்கள்ல கனமழை ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. இதன் காரணமாகவே தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். இப்போ வந்து கேரளாவில தான் ரொம்ப தீவிரமா இருக்கு மழை பொழிவு. கர்நாடகாவில் ஓரளவுக்கு தான் நமக்கு மழை பெய்து கொண்டிருக்கு. இருந்தாலும் கர்நாடக மாநிலங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரம் அடையும் போது நிச்சயமா நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் ப பரவலாக நமக்கு நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் தீவிரம் அடையும். படிப்படியாக ஒவ்வொரு மாநிலங்களிலும் நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும் போது தமிழகத்திலும் சேர்த்தே நமக்கு வந்து மழை வாய்ப்பு அதிகமா இருக்கும். குறிப்பா வட மாநிலங்கள், வட இந்தியா பகுதிகளிலும் அதிக வெப்பம் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பதிவாகும். குஜராத், ராஜஸ்தான் போன்ற இடங்கள்ல நாற்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ், நாற்பத்தி ஏழுக்கு மேல வந்து பதிவாக போகுது. நம்ம நாற்பத்தி ஒன்றுக்கே என்னப்பா இவ்வளோ வெயில் கொளுத்துதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா வட மாநிலங்கள்ல மிக கொடூரமான வெப்பம் பொறுத்த வரைக்கும் அங்க வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதனால இந்த வருஷம் வரலாறு காணாத வெப்பநிலையும் இருக்கும், அதே சமயத்தில் வரலாறு காணாத கனமழையும் இருக்க போகிறது. ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க, உஷாராக இருங்க. அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பகல் நேரங்களில் வெளியே செல்கிற தயவு செய்து பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. எல்லாருமே வந்து பகல் நேரங்கள்ல தான் வெளியே போயிட்டு இருக்கீங்க. ஆனா அது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறத உணராம போய் கொண்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த வெயிலுடைய தாக்கம் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களிலும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். முன்னெச்சரிக்கையாக நீங்க போங்க. இந்த கோடை காலங்களிலும் அந்த வெயிலுக்கேற்ற அந்த கொடைகளை கையில் எடுத்துட்டு போங்க. ரொம்ப சேஃப்டியா நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு தீவிரமாய் கொண்டே தான் போதே தவிர குறைவதற்கான வாய்ப்பு இது வரைக்கும் இல்லை. மழை வந்தா கூட ஓரளவுக்கு நமக்கு வெப்பம் குறையும். ஆனா மழையோ நமக்கு ஐந்து மாவட்டங்கள் ஆறு மாவட்டங்கள் மட்டுமே பதிவாயிட்டு இருக்கு நண்பர்களே. ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. தொடர் கனமழை தமிழகத்தில் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.